Hello friends, welcome to our New Sakthi channel. Happy Pongal to all. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பல காய்கள் போட்டு பொங்கல் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, நெய், இது இது வந்து மொச்சப்பயிறு, இது போல் அவரை விதை போல் இருக்கும், அவரைக்காய் போல். இதை உரு இதை திறந்து பார்த்தோம்னா இதுக்குள்ளே இது மாதிரி பருப்புகள் இருக்கும். அதை எடுத்து க்ளீன் உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி இது போல் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணியில் போடாமல் இருந்தால் கருத்து போயிடும் கத்திரிக்காய், காரில் அடிக்கும்னு சொல்லுவாங்க. அப்புறம் க கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி. காய்கள் என்னென்னு பார்த்திங்கன்னா பரங்கிக்காய், முள்ளங்கி, கே அவரைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், பூண்டு நாலு பல், இது வந்து மஞ்சள் கிழங்கு இது குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு இதை வந்து ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஜீரகம், இஞ்சி துண்டு, பருப்பு, இந்த ப துவரம் பருப்பு பாசி பருப்பு இருக்கு இல்லையா, இதை ஊற வச்சு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. இது போல் குக்கரில் பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, துவரம் பருப்பும் பாசி பருப்பும் அரை மணி நேரம் கழுவி ஊற வச்சு வச்சுருக்கோம். அந்த பருப்பு போட்டுக்கலாம். கூட நாலு பூண்டு பல், தக்காளி, மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய். இதை வந்து ஃபஸ்ட்டு நாலஞ்சு விசில் விட்டு நல்லா வேக வச்சு வச்சுக்கலாம். இது போல் பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கணும். அடுத்து கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்குங்க. கடுகு ஜீரகம் நல்லா வெடித்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வெங்காய காய்கள்லாம் போட்டுக்கலாம். காய்கள்லாம் போட்டு கிளறிக்கிங்க. எல்லா காய்களையும் போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கிட்டோம். இப்போ வந்து அரை ஸ்பூன் தண்ணி ஊற்றி அரை ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். சாம்பார் தூள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். காய்கள்லாம் பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. அரை ஸ்பூன் தண்ணி ஊற்றணும் இல்லையா, அதுவும் சுண்டிருச்சு, நல்லா காய்களும் வெந்துருச்சு. இப்போ பக்கத்தில் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா அந்த பருப்பு, அதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். இதுக்கப்புறம் நம்ம புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு எடுத்து நம்ம கொட்டிட்டோம். கொட்டிட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும்.
கொதித்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல கொத்தமல்லி கருவேப்பிலை, அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இதோ நம்ம பொங்கல் சாம்பார் பல காய் போட்டு வச்சோம் இல்லையா, பொங்கல் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது போல் சூப்பரான சுவையான ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணுன்னா நம்ம NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம் நம்ம NEW SAKTHI சேனலை சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங். Happy Pongal to all.